விளாங்குறிச்சியில் தொ.மு.ச சார்பில் கொடியேற்று விழா! அமைச்சர் பங்கேற்பு!! கலைஞர் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு கோவை வடக்கு மாவட்டம் காளப்பட்டி பகுதி விளாங்குறிச்சி அம்மாருண் பவுண்டரிஸ் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் சார்பில் கொடியேற்று விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி, மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கொடியேற்றி வாழ்த்துரை வழங்கினார். கவுண்டம்பாளையம் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வி. சி. ஆறுக்குட்டி அவர்கள் தலைமையில் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொ. ஆ. ரவி, மாவட்ட துணை செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி, பகுதி செயலாளர் பொன்னுச்சாமி, மாவட்ட கவுன்சிலர் அபிநயா ஆகியோர் முன்னிலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் நா. கார்த்திக், கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், பகுதி செயலாளர் சிவா என்ற பழனிசாமி, பொதுக்குழு உறுப்பினர் விஜயகுமார், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மனோஜ், வட்டக்கழக செயலாளர்கள் கண்ணன், மயில்சாமி, வினோத், வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல், மாவட்ட அயலக அணி அமைப்பாளர் கோவை பாபு, மாவட்ட சிறுபான்மையர் அணி தலைவர் ஆரோக்கிய ஜான், ஐடி விங் மாவட்ட துணை அமைப்பாளர் விக்னேஷ் பாபு, மாவட்ட ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் சம்பத் கண்ணன் மற்றும் அம்மாருண் ஃபவுண்டரி தொ.மு.ச நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.